ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம். வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய ரா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இதை மூணு வகையாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம். ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள், சூரியன், குரு, புதன், சுக்கிரன். கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த நான்கு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது. அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கட்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, மனை கோல் ஊன்றது, அதை தவிர வந்து அஸ்திவாரம் தோன்றது, இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணும் பொழுது அந்த ப்ராஜெக்டு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வாஸ்து பகவான் அப்படின்றவர் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஒரு எட்டு ஒம்பது எட்டு தடவை தான் வந்து கண் விழிப்பார். அந்த காலகட்டத்தில் எந்த வித தோஷமும் கிடையாது. அதாவது தோஷம் அப்படின்னு பார்த்தாலேனால் ராகு காலம், யமகண்டம், குளிகை, இல்லை வந்து அந்த திதி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வா வார தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரங்களுடைய தோஷம், சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கவே வேண்டாம். அது தவிர அஷ்டமி நவமி திதிகள் அதனுடைய தோஷங்கள் இருந்தாலும் பார்க்க தேவையில்லை. இந்த மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில், அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம்.
ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம், அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் வாஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார். இந்த ஒன்றரை மணி நேரம், அதாவது தொண்ணூறு நிமிஷங்களை வந்து அஞ்சாக பிரிக்கிறார். வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முடிக்கிறது. அதற்கு பிறகு அடுத்த பதினெட்டாவது நிமிஷம் குளிக்கிறது. அதற்கு பிறகு பூஜை அறையில் பூஜை செய்வது அடுத்த மூன்றாவது பதினெட்டாவது நிமிஷம். நான்காவது பதினெட்டாவது நிமிஷம் அப்படின்னு பார்த்தாலேயானால் போஜனம் செய்வது. ஐந்தாவது பதினெட்டாவது நிமிஷம் வந்து தாம்பூலம் தரித்தல். இந்த போஜனம் செய்யும் பொழுதும் தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் உண்டான காலகட்டங்களில், அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்தில் ஆரம்பித்தாலும் பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்தை முடியும் பொழுது ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வரலும் உண்டான நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் போய் நிற்கும். அதாவது இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு பூ மன பூஜையை போடும் பொழுதும் அது வெற்றியில் கொண்டு போய் விடும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோமேயானால் நாலாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறது வந்து பதிமூணாம் நாள், அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய பதிமூணாம் நாளை வந்து பிரதோஷம்னு சொல்லுவோம். சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்பவும் முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம். பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும், எல்லா வித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவ தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க. அன்னைக்கு மொத்தம் பட்னியாக இருக்கிறது, அதாவது உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம். பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும், பிணி அகல வேண்டும், தனக்கு வந்து இப்போ பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து அமாவாசை, அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய நாள் அமாவாசைன்னு சொல்கிறோம். இது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், தாய் தகப்பனார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும், சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையிலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மதிகாரகன். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின்னு நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலுன்னா சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது பாத சந்தி, சந்திரனுடைய பாத சந்தி எந்த ராசியோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதற்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன பாதத்தில் இருக்கேன்றதை பார்த்துட்டு கோச்சார பிரகாரம் இன்றைய நிலைமை எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தோம்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் நான்கு கிரகங்கள் மறைந்த இடத்தில் இருக்கிறது. அதாவது குரு சுக்கிரன் மறைஞ்சிருக்கிறது, சூரியனும் புதனும் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். எட்டு ஒம்பது அதிபதிகள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ராசியின் அதிபதி. அதனால் வந்து பெரிய தோஷங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. குரு பகவான் மூணு ஆறுக்கு உண்டானவர், எட்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்ஃபேக்ட் வந்து புதிய முயற்சிகள், வெளிநாடு போகணும், படிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள், வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வர்றது, அதை தவிர வேலைக்காக வெளிநாடு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சனி பகவான் அஞ்சாம் இடத்திலிருந்து அஞ்சாம் அதிபதியானவர் அவரே ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை வரும். எல்லா விஷயத்திலையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார், பெரிய ஏற்றம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ஆட்சி பெற்றதுனால நண்பர்கள் மூலியமாக நிச்சயம் ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த துளாராசிக்காரர்கள் அந்த வெள்ளை ஆடை, அதை தவிர வந்து பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் வருது. நியூஸ் பேப்பர், பிரிண்ட் பேப்பர் பண்ணுறவாளுக்கு, அதை தவிர கவிதை எழுதுகிறவாளுக்கு, கலை நுணுக்கங்கள் செய்கிறவாளுக்கு, இந்த நகாசு வேலைகள் செய்யக்கூடிய த பொற்கொள்ளர்களுக்கு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். டைமண்ட் மர்ச்சன்ட்ஸுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் லாபம் வரும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் இந்த பொ பொற்கு பொற்கிழிகள் இதெல்லாம் வந்து பொற்கிழிகள் இதெல்லாத்தையும் வந்து வச்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து பணம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பழைய பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திர மங்கள யோகம் அமையிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களோட நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் சேர்ந்து இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையில் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்துல வந்து மறைந்திருந்தாலும் ராசிநாதனும் சேர்ந்து இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் சந்திராஷ்டம காலம் அப்படின்றதுனால சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம்ன்றது வந்து அஞ்சாம் தேதி காலை ஒரு நாலே காலிலிருந்து ஏழாம் தேதி ஒரு ஒம்பதே முக்கால் மணி வரலும், ஒரு ஒம்பது ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம், சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள், வெளிநாடு போகிறது இதெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசி அதுவும் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால தொழிலில் வந்து அதிக முதலீடு காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது தவிர வந்து பன்னெண்டாம் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாடு யோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அது வந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலே முக்கால்லேருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வரும். பத்தாம் இடத்தில் பத்தாம் அதிபதி ஆட்சின்றதுனால கண்டிப்பாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க. அதாவது ட்ரிவாண்ட்ரம் பத்மநாப சுவாமி டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க. தாமரை மலரில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளி புஷ்பங்கள், வெள்ளியில் வந்து இந்த புஷ்பங்கள் மாதிரி இரு இது பண்ணியிருப்பா, அந்த மாதிரியான விஷயங்கள், வெண் தாமரை இதெல்லாம் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. தாயார் அர்ச்சனை பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.